Welcome to Gom's World. இன்றைக்கி என்ன ரெசிபினா லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு பொடிமாஸ். இந்த லெமன் சாதமும் இந்த சாதத்துக்கு தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கு பொடி மாசும் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு இப்போ ஒன்றரை லெமனை பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சின்ன வெங்காயமாக கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, வரமிளகா, இஞ்சியை திருவி வச்சுருக்கேன். இது ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, அதே அளவுக்கு ஒரு பிடி அளவுக்கு வெள்ளை உளுந்து. இப்போ சாதத்தை நான் குக்கர்லேயே வச்சுட்டேங்க. இதை குக்கரில் வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஆறிட்டுருக்கு, இது ஆறட்டும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு இதில் வந்து நல்லெண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். இந்த லெமன் சாதத்துக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும், நல்லா வாசமாகவும் ருசியாகவும் இருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த கடுகும் உளுந்தும் பொரிஞ்சிக்கிட்டுங்க. இந்த கடுகு பொரிஞ்சால் மட்டுமே கசப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். கடுகு பொரியலைன்னா நம்ம சாப்பிடும்போது வாயில் பட்டு கசக்கும் அது. அதுக்கப்புறம் இப்போ வேர்க்கடலையும் வெள்ளை உளுந்தையும் இதில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா நாம் அதே எண்ணெயில் இப்போ நம்ம எடுத்து வச்ச சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அது கூட நாம் இஞ்சியை திருவி வச்ச இஞ்சியும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுங்க. லெமன் சாதத்துக்கு எலுமிச்சம்பா, அதாவது சின்ன வெங்காயம் போட மாட்டாங்க, ஆனால் நான் போட்டு பண்ணுவேன். எதனால் நான் போடுறேன்னா இந்த லெமனில் அந்த வெங்காயம் ஊ ஊறி நல்லா வெந்துங்க, புளிப்பாக நல்லா இருக்குங்க அந்த சாப்பிடும்போது. அதுவும் இல்லாமல் லைட் பிங்க்கு கலராகவும் வேறு இருக்குங்களா, சா பார்க்கவும் அருமையாக இருக்கும், சாப்பிடவும் அருமையாக இருக்கும். இதில் வந்து லெமன் ஜூஸை ஊற்றிட்டு மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் உப்பு நான் சேர்த்து நல்லா கொதிக்க விடுறேங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு நாம் சாதத்தை போட்டு ஆற வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலையும் உளுந்தையும் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். நம்ம வெளியே போகும்போதெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு தொட்டுக்கல பொடி மாஸ் வேறு நம்ம செய்ய போகிறோம் இல்லையா, அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
இப்போ பாருங்கள், அந்த வெங்காயம் அந்த மஞ்சள் கலரில் சாதம் மஞ்சளாக இருக்கா, அந்த வெங்காயம் பிங்க் கலராக இருக்கா, பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க. லெமன் சாதம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு நாம் சாப்பிட்டா ரெடி ஆயிரும். இப்போ அதுக்கு தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கு அரை கிலோ கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதை மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கை உரித்து எடுத்துட்டேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கை கடாயில் போட்டு இதில் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கூட கல்லுப்பு நான் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து தண்ணியை தெளித்து, தண்ணி நிறையா ஊற்றக்கூடாதுங்க. தண்ணியை தெளித்து இதுலேயே நல்லா பிரட்டிக்கலாம். இந்த மசாலா வந்து இந்த உருளைக்கிழங்குல படுற மாதிரி நல்லா பிரட்டிட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சு நாம் வேக வைக்கலாம். நிறைய பேர் என் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைக்கிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, இல்லைன்னா கடலை எண்ணெய் ஊற்றுங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க தேங்காய் எண்ணெயில் செஞ்சால். இதை நல்லா கிண்டி, அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டி கொடுத்துட்டே இருங்க. சூப்பராக பொடி மாஸ் ரெடி ஆயிரும். இப்போ நான் கிண்டி கொடுத்துட்டே இருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் கிண்டி கொடுத்துட்டே இருக்கேங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் இது நல்லா ரெடி ஆயிருங்க. இது இந்த பொடி மாஸ் வந்து உருளைக்கிழங்கு பொடி மாஸ் சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம், லெமன் சாதத்துக்கெலாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வீடியோவில் சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸுக்கு என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.